Hello friends, welcome to positive therapy Tamil channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரே ஒரு மந்த்ரா. இது சொல்கிறதுனால நம்மளோட டோட்டல் லைஃபுமே சேஞ்ச் ஆக போகுது. அதாவது நம்ம இப்போ என்ன நிலமையில இருந்தாலும் சரி, அது உயர்ந்த நிலைக்கு போக போகுது, நம்மளை கொண்டுட்டு போக போகுது நீங்கள் சொல்கிற அந்த ஒரே ஒரு வார்த்தைனால. இதை நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீபம், அதாவது திருக்கார்த்திகை தீபம் வருதுல டிசம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் உங்கள் வீட்டில் விளக்கேற்றி வச்சுக்கோங்க. விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கு பிறகு நான் சொல்கிற அந்த மந்த்ராவை நீங்கள் சொல்லுங்கள். இது சொல்கிறதுனால நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்றது நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த ஒரே ஒரு வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய பலன் இருக்குது. பல பேர் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறதே கிடையாது. ஆனால் இதை சொல்ல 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 நம்மளோட வாழ்க்கையில் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கணுமோ, அதாவது நமக்கு ஒரு அதிர்ஷ்டம், அந்த மாதிரி என்னென்ன மிராக்கெல்லாம் நம்மளோட லைஃப்பில் நடக்கணுமோ அது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். நம்மக்கிட்ட இருந்து எல்லா நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்றது வெளியேற ஆரம்பிக்கும். பாசிட்டிவ் தன்மை நமக்குள்ளே வர ஆரம்பிக்கும். நம்ம முதல்ல பாசிட்டிவாக மாற ஆரம்பிப்போம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நமக்குள்ளே நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்கும். ஸோ பொதுவாக சாதாரணமாக ஒரு மனுஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்கக்கிட்ட நார்மலாகவே பாசிட்டிவும் நெகட்டிவும் கலந்து தான் இருக்கும். ஸோ முழுக்க முழுக்க எல்லாரும் பாசிட்டிவாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ எந்த விஷயத்தில் பாசிட்டிவாக இருக்கணும், எந்த விஷயத்தில் நெகட்டிவாக இருக்கணும் அப்படின்றது ஒரு சில இது இருக்குது. So most of the time நம்ம பாசிட்டிவாக மட்டும்தான் இருக்கணும். ஸோ அதுதான் நம்மளோட இதை பேலன்ஸ் பண்ணுது. ஸோ நீங்கள் வந்து பாசிட்டிவாக மாறுறதுக்கு தான் நான் சொல்ல போகிற இந்த சீக்ரெட் மந்த்ரா. அதை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம், ஒரு சேஞ்சஸை உங்களாலே கண்டிப்பாக பார்க்க முடியும். ஸோ அந்த நாள், அதாவது திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு உங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் ஏன் சொல்ல சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை காசு விஷயத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகலை, படிப்பு, இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள், என்னென்ன காரணங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்கும், வாழ்க்கை சூழல்கள். ஸோ எனக்கு என்ன தேவையோ அந்த தேவையை மட்டும் நான் முதல்ல நினச்சிட்டு அதுக்கு பிறகு உங்களோட சாமி முன்னாடி நின்று ஒரு 10 நிமிஷம் உங்கள் கண்களை மூடி, எந்த சிந்தனையும் கொண்டு வரக்கூடாது அந்த நேரத்தில். ஸோ 10 நிமிஷம் உங்கள் கண்களை மூடி மனசில் என்ன வேணும் அப்படின்றத நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அதையுமே பாசிட்டிவான ஆங்கிளில் மட்டும்தான் நினைக்கணும். எனக்கு இதை நடத்தி கொடுத்துட்டேன் அப்படின்னு கேட்காதீங்க. அது நடந்துருச்சு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு அதுக்கு பிறகு நான் சொல்கிற அந்த மந்த்ராவை நீங்கள் சொல்லணும். தொடர்ந்து 10 நிமிஷம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துக்கோங்க. உங்களால் தீபத்தை பார்த்துட்டே சொல்ல முடியும் அப்படின்னா ஓகே, தாராளமாக சொல்லலாம். இல்லை எனக்கு கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்களை மூடி தீப ஒளி வந்து உங்கள் கண்கள் முன்னாடி எரியிற மாதிரி நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு மந்த்ராவை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். வேறு எதுவுமே சொல்ல வேணாம். இது சொல்கிறதுனால ஒரு பெரிய பலனே உங்கள் லைஃப்பில் உங்களால் அடைய முடியும், கண்டிப்பாக அடைய முடியும். ஸோ நம்பிக்கையோடு நீங்கள் இந்த மந்த்ராவை சொல்லுங்கள். அந்த மந்த்ரா என்னன்னு பார்த்தீங்கன்னா நன்றி நன்றி நன்றி, இது மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த மந்த்ராவை தொடர்ந்து 10 நிமிஷத்துக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சொல்லி நன்றி சொல்லணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக சொல்லுங்கள். இல்லை அப்படிலாம் சொன்னால் நான் கான்சன்ட்ரேஷன் எனக்கு மிஸ் ஆகிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் நடக்க போகிற எல்லா விஷயத்துக்குமே நன்றி அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். இதுவே போதுமான விஷயம். ஸோ காலையில் எழுந்ததுலேருந்து நம்ம நைட்டு தூங்குற வரைக்கும் தண்ணி குடித்தாலும் நம்ம என்ன பண்ணாலும், அதாவது சாப்பிட்றதுக்கு, நம்ம துணி போட்டுக்கிறதுக்கு, நம்மளோட கை கால் நல்லா இருக்கிறதுக்கு, நம்ம உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நம்ம நன்றி அப்படின்றது நம்ம சொல்லி தான் ஆகணும். ஸோ பல பேருக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். ஸோ எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் கண்டிப்பாக நிச்சயமாக வரும். ஸோ இந்த விஷயத்த டிசம்பர் 3ஆம் தேதியிலிருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களோட லைஃப் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். தொடர்ந்து 21 நாட்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஒரு பெரிய ரிசல்ட்டை உங்கள் லைஃப்பில் கொடுக்கும். ஸோ எந்த ஒரு விஷயத்த நம்ம தொடர்ந்து 21 நாள் ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அது நமக்கு வாழ்க்கையோட பழக்கமாகவே மாறிடும். ஸோ இதை கண்டிப்பாக கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட லைஃபை நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ ஞாபகமாக எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லிடுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.